Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணிக்கோ. ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் நடுவண் அரசில் முக்கியமான இரு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பதினஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் முப்பது மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். கேள்வியை ஒரு முறை இருமுறை நல்லா வாசித்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். கேள்வியை ஒரு முறை இருமுறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் விடைகள். பதினஞ்சாவது கேள்வி வகைகள் கேட்டிருக்காங்க. வகைகள்லாம் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுங்க வரிசையாக. ஐந்து மதிப்பெண் வினாக்கள். ஐந்து மதிப்பெண் வினாக்களில் நாலு கே நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபது மதிப்பெண்ணுக்கு பார்க்குறோம். சைடு ஹெட்டிங்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை இரு முறை நல்லா எழுதி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிக்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து ஆல் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் சாப்டர் வைஸாக. இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்கள் டைமை வேல்யூபிளாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
ஆக்கப்பூர்வமான கேள்விகள்னால் creativequestions நம்ம சேனலில் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.